எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம வருமுன் காப்போம் ரசம் வந்து ஒன்று பண்ணலாங்க. அது ப்ரிகாஷனரி மெத்தட் தான். மழைக்காலம் வருது இல்லைங்களா, அதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுமே ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சு வரட்டும். அது கூட சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயத்தில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது இல்லைங்களா. வெங்காயம் நல்லா செவந்த உடனே ரெண்டே ரெண்டு ஓமவல்லி இலைகள் வந்து உளுந்தை பறித்து வச்சுருக்கேங்க. கற்பூரவள்ளின்னு இதுக்கு பேர் சொல்லுவாங்க. இது வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. அரைச்சி சேர்க்க தேவையில்லை, இப்படியே போட்டாலே போதும். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு குட்டியை ஒரு வெத்தலையை வந்து காம்பு நுனியை கிள்ளி வச்சுருக்கேங்க. அதை இது கூட சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெத்தலையை அரைச்சி போட வேண்டாம், ரொம்ப காட்டாக இருக்குங்க. இதுவே நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம புளித்தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. வழக்கமெல்லாம் சீரக மிளகு பூண்டெல்லாம் நுணுக்கி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ரசம் நல்லாவே கொதிச்சே வரட்டும். அப்போ தான் நமக்கு அந்த கற்பூரவள்ளி இலையில இருக்க சாறும் வெத்தலையில் இருக்க சாரெல்லாம் நல்லா இறங்கி கிடைக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தூதுவளை இலை ரசம் வைக்கும்போதே, அதாவது நம்ம மூலிகை ரசம் வந்து மருந்துக்காக வைக்கும்போது புளி சேர்க்கிறத தவிர்த்துருங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம நார்மலாக வைக்கிற ரசம் தாங்க. நம்ம கற்பூரவள்ளியும் வெத்தலையும் சேர்த்து அதனுடைய மருத்துவ குணத்தை வந்து கொஞ்சமாக அதிகம் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோதாங்க. இதை ஃபுல்லாக நீங்கள் தக்காளிலையும் வைக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.